ஹாஸ்பிட்டல்னாலே பயப்படுறாளா நீங்கள்? மாத்திரை சாப்பிட்றது உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காதா? இல்லை வந்து நம்மளை ஹெல்த்தியாக வச்சுக்கணும், எனக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியாக சாப்பிடணும், நான் ஜிம் போகணும், வாக்கிங் போகணும், ஆனால் டைமே கிடைக்க மாட்டேங்குதுங்க, ஒரே வேலையாக இருக்குது, என்ன டைமில் நான் வந்து எனக்காக வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுனே தெரிலன்னு வந்து ஃபீல் பண்ணுறீங்களா? உங்களுக்கு தான் இந்த பதிவு. தமிழ் பேசும் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் பேப்பரின் உடல் நலம் பகுதி. இப்போ நான் உங்ககிட்ட வந்து வாழ்க்கையில் உங்களுக்கு என்னங்க ரொம்ப முக்கியம், எது இம்பார்ட்டன்ஸ்ன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டால் நீங்கள் ஒருத்தொருத்தரும் ஒன்று ஒன்று சொல்லுவீங்க. எனக்கு வந்து என்னோடய வேலையில் கேரியரில் ஏதாவது சாதிக்கணும், இல்லை எனக்கு வந்து பிஸ்னஸில் நான் வந்து பெரிய ஆள் ஆகணும், இல்லை எனக்கு வந்து என்னோடய ரிலேஷன்ஷிப் தான் ரொம்ப முக்கியம், நான் அவங்களுக்காக தான் வாழ்கிறேன் அப்படின்ட்டு. எல்லாமே உண்மைதாங்க, எல்லாமே கரெக்டு தான். ஆனால் இது எல்லாத்தையுமே விட நாம் நம்ம கூட வச்சுருக்கிற ரிலேஷன்ஷிப்பு ரொம்ப முக்கியங்க. அதுதான் நம்மளோட ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸாக இருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம நம்மளை ஹெல்த்தியாக வச்சுருந்து, நம்மளோட மைண்டை வந்து ரொம்ப நல்லா வச்சுருந்து, நம்ம உடம்புக்கு தேவையான அளவு நமக்கு வேறு ஒர்க் அவுட்டை வந்து பண்ணி நம்ம ரொம்ப ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் இருந்தாலே மற்ற எல்லாமே வந்து சரியாக நடக்குங்க. கரெக்டு தானே? சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும்னு நம்ம வந்து முன்னோர்கள் வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. ஆனால் அதெல்லாம் நம்ம இப்போல்லாம் மறந்துடுறது. நம்ம பாட்டுக்கு ஜங்கை சாப்பிட்றது, ஒர்க் அவுட்டே பண்ணுறதில்ல, நேரம் கெட்ட நேரத்தில் சாப்பிட்றது, நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரியான ஒரு நேரத்தில் ஒரு 5 நிமிஷம் வந்து நீங்கள் ஒரு டைம் எடுத்து நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நீங்கள் உங்கள் உடம்புக்காக உங்கள் மனசுக்காக நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்றது. ஏன்னா அதுதான் உங்களோட உண்மையான இன்வெஸ்ட்மெண்ட், அதுதான் உங்கள் கூட கடைசி வரைக்கும் வரப்போகுது. இப்போ நாங்கள் இங்கே சொல்ல போகிற ஹெல்த் டிப்ஸ் வந்து அது வந்து உங்களை வந்து ஒரு ப்ரிவென்ஷன் தான். நீங்கள் ஆல்ரெடி ஒரு மெடிக்கேஷன்ஸில் இருக்கீங்க, ஆல்ரெடி ஒரு கொலஸ்ட்ராலுக்கோ இல்லை ஒரு தைராய்டுக்கோ இல்லை ஏதோ ஒன்றுக்கு வந்து நீங்கள் வந்து டேப்லெட்ஸ் எடுத்துகிட்ருக்கீங்க, இல்லை ஒரு ஃபீவராக இருக்குது டேப்லெட் சாப்பிட்டுட்ருக்கீங்க, தலைவலியாக இருக்குது டேப்லெட் சாப்பிட்டுட்ருக்கீங்கன்னா தயவு செஞ்சு அதை எதையுமே வந்து உங்கள் டாக்டர்கிட்ட கேட்காம உங்களோட ஹெல்த் ரிப்போர்ட்ஸில் எந்த சேஞ்சஸும் இல்லாமல் அதை சேஞ்ச் பண்ணாதீங்க. இப்போ நம்ம சொல்ல போகிற சில வழிமுறைகள் இங்கே வந்து இது உங்களுக்கு வந்து ப்ரிவென்ஷன் மெத்தட் தாங்க. நீங்கள் இது உங்களோட வாழ்வியலோடு நீங்கள் வந்து இதை வந்து சேர்த்துக்கணும். நீங்கள் எப்பயுமே இதை பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். அதே மாதிரி இது வந்து நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு ஜிம் ஒர்க் அவுட் மாதிரி நீங்கள் பண்ண வேண்டியது கிடையாது. உங்களுக்கு எப்போ ஃப்ரீயாக இருக்கோ இல்லை எப்போ நீங்கள் வந்து ஒரு 5 நிமிஷம் சும்மா உட்காந்துருக்கீங்களோ அந்த டைமில் நீங்கள் இதை பண்ணலாம். அவ்வளோ ஈஸியான ஒரு விஷயந்தான்.
இன்ட்ரடக்ஷன் ரொம்ப நேரம் போயிடுச்சு. ஸோ வாங்க டக்குன்னு வந்து டாபிக்குள்ளே போகலாம். உடல் நலம் மற்றும் மனநலத்தை மேம்படுத்தும் முத்திரைகள். நம்ம பிரபஞ்சம் பார்த்திங்கன்னா அது பஞ்சபூதங்களால் ஆனது. உங்கள் எல்லாருக்குமே அது நல்லாவே தெரியும். என்னென்ன இந்த பஞ்சபூதங்கள் அப்படின்னு பார்த்தா நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம், காற்று. இந்த ஐந்து தாங்க பஞ்சபூதம். அதே மாதிரி நம்மளோட உடம்பும் வந்து இந்த பிரபஞ்சத்தோட ஒரு பகுதி தான். நம்ம எல்லாருமே வந்து இந்த பிரபஞ்சத்தோட ஒரு பகுதி தான். ஸோ இந்த உடம்புமே வந்து இந்த 5 பஞ்சபூதங்களால் ஆன உடம்பு தான். ஸோ இதில் வந்து மெயினாக வந்து நம்மளோட கை விரல்கள். இந்த நம்ம கை விரல்கள் பார்த்தோன்னா நம்மளோட கட்டை விரல் வந்து நெருப்புக்கு சொந்தமானது, நம்மளோட சுட்டு விரல் வந்து காற்றுக்கு, நடுவிரல் வந்து ஆகாயத்துக்கு, மோதிர விரல் வந்து நிலத்துக்கு, சுண்டு விரல் வந்து நீருக்குங்க. இப்படி தான் வந்து பிரிச்சிருக்காங்க. ஸோ இந்த 5 பஞ்சபூதங்கள், நம்ம விரலில் இருக்க 5 பஞ்சபூதங்களையும் வச்சு அதை நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணி எது கூட எதை சேர்த்தா நமக்கு என்ன கிடைக்கும், நம்மளோட என்ன சக்தி வந்து ஆக்டிவேட் ஆகும் அப்படின்றத இனிமேல் நம்ம பார்ப்போம். உங்களோட சிந்தனை சக்தி வளர்கிறதுக்கு நீங்கள் வந்து தியான முத்திரையை செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. தியான முத்திரை எப்படின்னா உங்களோட சுட்டு விரலையும் கட்டை விரலையும் தொடும்படி லைட்டாக இப்படியே வந்து டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கிட்டு நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ நேரம் நீங்கள் வந்து இப்போ பெட்டில் படுத்திருக்கீங்க, நீங்கள் படுத்துக்கிட்டே அந்த 2 விரலையும் நீங்கள் இப்படி வச்சுக்கிட்டு கூட நீங்கள் வந்து ஜஸ்ட்டு வந்து நீங்கள் ஒரு ப்ரீதிங், ஒரு மூச்சை உள்ளே எடுத்து மூச்சை வெளில விடணுங்க, அவ்வளோதான். நீங்கள் வேறு எந்த மந்திரமும் சொல்ல தேவையில்ல, நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்ல. நீங்கள் சும்மா வந்து இந்த உங்களோட 2 கையில் இருக்கிற 2 விரல்கள், கட்டை விரலையும் சுட்டு விரலையும் ஜஸ்ட்டு தொடும்படி வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து அப்படியே வந்து உங்களால் முடிஞ்ச அளவு ஒரு 20 நிமிஷம் மேக்ஸிமம் இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. இல்லை ஒரு 10 நிமிஷமோ 15 நிமிஷமோ 5 நிமிஷமோ உங்கள் இஷ்டப்படி. ஆனால் நீங்கள் இதை வந்து வச்சுக்கிட்டு நீங்கள் அப்படியே இருந்தீங்கன்னு சொன்னால் இது என்ன பண்ணுன்னா இது உங்களோட ஞாபக சக்தியை ரொம்ப அதிகரிக்கும், உங்களோட கான்சன்ட்ரேஷன் பவரை அதிகரிக்கும். அப்புறம் உங்களுக்கு தூக்கமின்மை அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா அதெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிவிடும். தூக்கமின்மை, சென்சேஷன் இதெல்லாமே வந்து ரிமூவ் ஆகிடும். ரொம்ப வந்து பீஸ் ஆஃப் மைண்ட் கிடைக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து நீங்கள் வேறு எதுவுமே பண்ண வேண்டாம், ஜஸ்ட்டு உங்களோட 2 விரலை வச்சு நீங்கள் இதை பண்ணலாம். அடுத்த முத்திரை பார்த்தீங்கன்னா மூட்டு வலிக்கான முத்திரை, வாயு முத்திரை. மூட்டு வலிக்கான முத்திரையில் வந்து நீங்கள் உங்களோட சுட்டு விரலை கட்டை விரலின் அடியை வந்து தொடுற மாதிரி வச்சுக்கிட்டு கட்டை விரலை வந்து நீங்கள் சுட்டு விரல் மேலே அழுத்தி வந்து பிடிக்கணும். நாங்கள் உங்களுக்கு ஃபோட்டோ ரெஃபரன்ஸில் போட்டிருக்கோம், நீங்கள் அதை கூட பார்த்துக்கலாம். இப்படி பண்ணால் என்ன நடக்கும் அப்படின்னா உங்களோட மூட்டு வலி, இரத்த ஓட்ட குறைபாடு, பார்க்கின்சன் நோய், வாயு தொந்தரவு, செரிமான கோளாறு எல்லாமே வந்து இதை வந்து இருக்கும்போது இது வந்து ஒரு படிப்படியாக இதை வந்து உங்களை வந்து க்யூர் பண்ணும். இதை மாதிரி நீங்கள் வந்து உங்களோட சுட்டு விரலை பெருவிரலோட அடியில் வச்சு தொட்டுட்டு பெருவிரலால் அதை கொஞ்சம் அழுத்தி பிடிச்சிட்டு நீங்கள் வந்து அதே தாங்க, நீங்கள் எவ்வளோ நேரம் உங்களால் இருக்க முடியுமோ நீங்கள் உங்களால் இருந்துக்கலாம். நீங்கள் முடிஞ்சால் வந்து உங்களோட முதுகுத்தண்டை நேராக வச்சுட்டு இருங்க. அப்படி இல்லை எனக்கு உங்களால் அப்படி இருக்க முடியல அப்படின்னா நீங்கள் வந்து எப்படி வேணாலும் வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த மாதிரி இந்த வாயு முத்திரையை நீங்கள் பிடிச்சிங்கன்னா இதெல்லாம் வந்து படிப்படியாக உங்களுக்கு சரியாகுங்க.
அடுத்தது பார்த்திங்கன்னா சன்னிய முத்திரை. இது எதுக்குன்னா காது வந்து நல்லா வந்து கேட்குறதுக்கு காதுக்குரிய முத்திரைங்க. இது எப்படின்னா வந்து நீங்கள் கட்டை விரலால் நடுவிரலை மடக்கி அழுத்தி கொண்டு இருக்கணுங்க. படத்தில் நாங்கள் காமிச்சிருக்கோம், நீங்கள் பாருங்கள். அந்த மாதிரி நடுவிரலை வந்து மடக்கி அழுத்திட்டு உட்கார்ந்துருக்கும்போது இதை வந்து நீங்கள் ஒரு 40 நிமிஷம் உட்காந்திங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. உங்களோட காது வலி வந்து போயே போயிடும். அப்படியே காதில் வலி இருக்கிறவங்க, காது கேட்காதவங்க, இல்லை காது லைட்டாக தான் கேட்குது, எனக்கு காதோட திறன் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குதுன்னு நினைக்கிறவங்க எல்லாருமே வந்து இந்த முத்திரையை வந்து நீங்கள் மேக்ஸிமம் ஒரு 40 நிமிஷம் வந்து பண்ணிங்கன்னா ரொம்ப நல்ல பலன் கிடைக்குங்க. பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா பிருத்வி முத்திரை. இது வந்து நம்ம சுறுசுறுப்பாக வாழ்கிறதுக்கு உதவுற முத்திரைங்க. மனம் மிகவும் வந்து ரொம்ப பதட்டமாக இருக்கா, இல்லை உடலும் உள்ளமும் வந்து ரொம்ப சோர்ந்து போய் ஒரு மாதிரி ஒரு டயர்டாக இருக்கா, இல்லைன்னா வந்து ஒரு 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 உங்களுக்கு தெரிஞ்சவங்க இல்லை உங்கள் கூட இருக்கவங்க யாராவது வந்து ரொம்ப சிக்காகி அவங்க வந்து ஒரு மோட்டிவேஷனே இல்லாமல் இருக்காங்களா, எல்லாத்துக்குமே வந்து இந்த பிருத்வி முத்திரை வந்து பயன்படுங்க. உங்கள் மோதிர விரலையும் கட்டை விரலின் நுனியில் வந்து அப்படியே லைட்டாக டச் பண்ண மாதிரி 20 நிமிஷம் நீங்கள் வந்து தியான நிலையில் இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தேவையான ஆக்சிஜன் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. ஆக்சுவலி வந்து ஆக்சிஜன் வந்து நமக்கு உடம்புல குறைவாக இருக்கும்போது தான் நம்மளுக்கு வந்து இந்த டென்ஷன் வந்து ஒரு மாதிரி டயர்ட்னஸ் எல்லாம் கிடைக்கும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி வந்து உங்களோட பெருவிரலையும் உங்களோட மோதிர விரலையும் வந்து நீங்கள் தொட்ட மாதிரியே இருக்கும்போது உங்களுக்குரிய ஆக்சிஜன் வந்து கிடச்சி உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பிரிஸ்கான ஒரு மைண்ட், ஒரு உற்சாகம் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. இதை நீங்கள் வந்து 20 நிமிடங்கள் நீங்கள் இருந்தால் ரொம்ப நல்லது. இது வந்து நீங்கள் மதியம் சாப்பிட்டதுக்கு ஆக்சுவலி மதியம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி இந்த முத்திரையை நீங்கள் வந்து செஞ்சுட்டு சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் சாப்பிட்டதுக்கு அப்புறம் வர்ற டைம் வந்து நீங்கள் இன்னும் வந்து பிரிஸ்காக சுறுசுறுப்பான ஒரு நாளாக உங்களுக்கு அமையுங்க. ஸோ உங்களுக்கு எப்பப்பெல்லாம் நீங்கள் டயர்டாக இருக்கீங்க, எப்பப்பெல்லாம் ஒரு சோர்ந்து இருக்கீங்களோ, நீங்கள் உங்களோட மோதிர விரலையும் கட்டை விரலையும் லைட்டாக தொட்டுட்டு இந்த தியான நிலையில் இந்த முத்திரையை வச்சுட்டு நீங்கள் உட்காருங்க. அப்புறம் பாருங்கள் நீங்கள் எப்படி இருக்கீங்கன்ட்டு. அடுத்த முத்திரை வருண் முத்திரைங்க. இது வந்து ரத்தத்தை சுத்திகரிக்கிறதுக்குரிய முத்திரை. இதை நம்ம எப்படி பண்ணணும்னு பார்த்தா சுண்டு விரல் நுனியையும் கட்டை விரல் நுனியையும் இந்த படத்தில் காமிக்கிற மாதிரி டச் பண்ணி நீங்கள் வச்சுக்கணும். இது என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ரத்தம் சுத்தமாகவும் தோல் நோய்கள் வந்து குணமாகவும் இந்த முத்திரை வந்து ரொம்ப உதவும்னு சொல்கிறாங்க. அதுக்கு மேலே இது வந்து இரைப்பை சார்ந்த குடல் சார்ந்த கோளாறுகள், உடல் நீர் வற்றால் உண்டாகும் கோளாறுகள் எல்லாத்தையுமே இந்த வருண் முத்திரை வந்து உங்களுக்கு சரி பண்ணி கொடுத்துரும். நீங்கள் உங்களோட எப்போவுமே வந்து நீங்கள் பண்ண வேண்டியது ஒரு 20 நிமிஷம் நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. ஆனால் உங்களோட டைமை பொறுத்து நீங்கள் வந்து இந்த முத்திரையை வச்சுட்டு நீங்கள் வந்து ஜஸ்ட்டு சுவாசம் உங்களோட வந்து மூச்சை உள்ளே எடுத்து வெளில விடுங்க. அதை மட்டும் நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்கனாலே போதும். நீங்கள் வேறு எதுவுமே சொல்ல வேண்டாம். நீங்கள் என்ன வேணால் நீங்கள் நினச்சிக்கலாம். நீங்கள் வேறு எதுவுமே பண்ண வேண்டாம். உங்களோட மன ஓட்டம் எங்கே போகுதோ அது வந்து உங்களை பொறுத்தது. பட் ஆனால் முத்திரை ரொம்ப முக்கியங்க. முத்திரையும் உங்களோட மூச்சோட அளவும் வந்து ரொம்ப முக்கியங்க.
அடுத்தது பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான முத்திரை சூரிய முத்திரைங்க. ஏன்னா இது வந்து நம்மளோட கொழுப்பெல்லாம் கரைக்க போகுது. இதை எப்படி பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட மோதிர விரலை மடக்கி அதன் மேல் கட்டை விரலை வைத்து அழுத்தி கொண்டு தியான நிலையில் இருக்கணுங்க. இதனால் உங்களுக்கு உங்களோட உடலுக்கு தேவையான வெப்பம் கிடைக்கவும், செரிமானம் நல்லா நடக்கவும், உடலில் கொழுப்பு அளவு குறையவும் சூரிய முத்திரை ரொம்ப உதவும்னு சொல்கிறாங்கங்க. பேசிக்காக நம்ம ஒரு ஒர்க் அவுட் பண்ணால் நம்மளுக்கு வந்து பாடியில் ஹீட் அதிகமாகி தான் நம்மளோட ஃபேட்டை வந்து அது பேர்ன் பண்ணும். ஸோ இந்த முத்திரை நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு தேவையான வெப்பம் வந்து கிடைக்கும். அந்த வெப்பத்தை வச்சு நம்மளோட ஜீரணமும் கரெக்டாக நடக்கும், உடலில் இருக்க கொழுப்பும் வந்து நல்லா வந்து பேர்ன் ஆகும்னு சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா பிராணமுத்திரை. பிராணமுத்திரை எதுக்கு உதவுதுன்னா, நீங்கள் வந்து உங்களோட கண்ணுக்கு, கண் பார்வைக்கு, அப்புறம் வந்து உங்களோட நரம்பு தளர்ச்சி, சோர்வு முதலியவற்றைக்கு வந்து இந்த பிராணமுத்திரை ரொம்ப நல்லா வந்து ஹெல்ப் பண்ணுன்னு சொல்கிறாங்கங்க. இதை எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தா, உங்களோட கட்டை விரல் நுனியை சுண்டு விரலும் மற்றும் மோதிர விரல் நுனியும் தொடுற மாதிரி வந்து வச்சுக்கிட்டு நீங்கள் தியான நிலையில் அமரும்போது உங்களோட பார்வைத்திறன் அதிகரிக்குங்க. நீங்கள் கண்ணாடி போடுறவராக இருந்தால் நீங்கள் இதை வந்து ஒரு 3 மாதமாக வந்து பண்ணிகிட்டு இருக்கும்போது உங்களோட கண்ணாடியே நீங்கள் வந்து விட்டுடலாம். அந்தளவுக்கு உங்களோட பார்வைத்திறன் ரொம்ப அதிகரிக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்த முத்திரை பார்த்திங்கன்னா லிங் முத்திரைங்க. இது வந்து உங்களோட காய்ச்சல், ஜலதோஷம், அப்புறம் குளிர் தொற்று நோய், அதுக்கப்புறம் வெளியூர் போனால் வந்து உங்களுக்கு வந்து ஒரு சைனஸ் ப்ராப்ளம் மாதிரி வரும்ல அது, அதுக்கப்புறம் நுரையீரலுக்கு தேவையான வெப்ப சக்தியை கொடுக்குறதுக்கு இந்த லிங் முத்திரை வந்து ரொம்ப உதவுதுங்க. இதை நீங்கள் எப்படி பண்ணணும்னா, உங்களோட 2 உள்ளங்கைகளையும் இது போல் கோர்த்து இறுக்கிக் கொள்ளணுங்க. படத்தை பார்த்துக்கோங்க, இறுக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் இடக்கை பெருவிரலை நிமிர்ந்து நிற்க வேண்டும். அடுத்த விரலை சுற்றி வலக்கை பெருவிரல் இருக்கணுங்க. கொஞ்சம் அந்த வந்து படத்தில் நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் கரெக்டாக பண்ணுங்கள். ஸோ நீங்கள் இந்த மாதிரி பண்ணும்போது உங்களோட சளி, காய்ச்சல், கொழுப்பு இருக்கிறவங்க, மற்றது வந்து தொற்று நோய், இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் வந்து இது வந்து உங்களை வந்து சரிப்படுத்திட்டுருங்க இந்த முத்திரை. ஸோ அதனால் நீங்கள் இந்த முத்திரையை கரெக்டாக பார்த்துட்டு இதையும் நீங்கள் வந்து தொடர்ந்து பண்ணிட்டு வரலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து நெஞ்சு வலி, இதயம் வந்து உங்களுக்கு வேகமாக துடிக்குது அப்படின்னா வந்து நீங்கள் அபான் வாயு முத்திரையை நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாங்க. அபான் வாயு முத்திரை எப்படி இருக்குன்னா, படத்தில் காமிக்கிற மாதிரி சுட்டு விரல் கட்டை விரலின் அடியில் இருக்க வேண்டும். அதன் பிறகு நடுவிரலும் மோதிர விரலும் கட்டை விரல் நுனியை தொடுவது போல் வைத்துக்கொண்டு தியானம் செய்யட்டும். இப்போ நீங்கள் உங்களுக்கு திடீர்னு வந்து ஒரு டென்ஷன் ஆயிடுச்சு, உங்கள் ஹார்ட் வந்து ரொம்ப வேகமாக துடிக்குது அப்படின்னும் போது டக்குன்னு நீங்கள் வந்து இந்த அபான் வாயு முத்திரையை நீங்கள் பிடிச்சிட்டு நீங்கள் வந்து சைலண்ட்டாக நீங்கள் இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய படபடப்பு வந்து அப்படியே குறைஞ்சிடுங்க. நெஞ்சு வலி, உங்களோட படபடப்பு எல்லாமே வந்து அப்படியே மெதுவாக குறையிறத நீங்களே பார்ப்பீங்க. நீங்கள் வந்து இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
லாஸ்ட் பட் not லீஸ்ட்டுங்க, வியான முத்திரை. இரத்த கொதிப்புக்கு வந்து வியான முத்திரைன்னு சொல்கிறாங்க. இரத்த கொதிப்பை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு நீங்கள் கட்டை விரல் நுனி மீது சுட்டு விரல், நடுவிரல் நுனிகளை வைத்துட்டு வியான முத்திரை, இந்த முத்திரையை இது பண்ணிவிட்டு நீங்கள் வந்து தியானத்தில் இருக்கலாம். ஸோ இது வந்து உங்களோட இரத்த கொதிப்பை வந்து கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த எல்லா முத்திரையும் உங்களுக்கு எப்பப்போ எந்த டைமில் உங்களுக்கு தேவைப்படுதோ நீங்கள் அப்போ பண்ணிக்கலாங்க. சில முத்திரைகள் வந்து உங்களோட வாழ்வியலுக்கு நீங்கள் சேர்த்த மாதிரியே நீங்கள் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். தியான முத்திரை அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து உங்களோட வாழ்வியலோட வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு எப்போவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. அண்ட் வந்து இது எல்லா வயதுக்காரங்களும் செய்ய முடியும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இந்த தியானம் பண்ணும்போதோ இந்த முத்திரைகளை வைத்துட்டு இருக்கும்போது நீங்கள் எந்த மந்திரமும் சொல்ல வேண்டியதில்லை, நீங்கள் எதுவுமே நினைக்க வேண்டியதில்லை. உங்களுடைய சுவாசத்தை மட்டும் கவனிச்சுக்கோங்கங்க, போதும். என்னங்க ஈஸியாக தானே இருக்குது. இப்போ நம்ம ஜிம்முக்கு போய் அங்கே போய் பர்பீஸ் பண்ணி புஷ்அப் பண்ணி புல்லப் பண்ணி பண்ணுறதுக்கு நீங்கள் ஒரு ஜஸ்ட் உங்களோட கை விரலை வச்சுட்டு நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அங்கே வந்து நீங்கள் அப்படியே அமைதியாக இருக்க போகிறீங்க. உங்களுக்காக உங்களுக்குன்னு நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ண போகிறீங்க. இது நீங்கள் ஆஃபீஸில் இருந்தாலும் சரி, நீங்கள் பஸ்ஸில் வந்துட்டு இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் எங்கே வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் ஏதாவது ஒரு வெயிட்டிங் பீரியடில் இருக்கீங்கன்னாலும் சரி, நீங்கள் ஜஸ்ட்டு இந்த முத்திரையை பிடிச்சிட்டு நீங்கள் வந்து உங்களோட பாடி அண்ட் மைண்டை வந்து பீஸ்ஃபுல்லாக்க முடியுங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த முத்திரைங்க நீங்கள் பண்ணுறதுனால உங்களோட ஆல்ரெடி நீங்கள் எடுத்துகிட்டு இருக்க மெடிக்கேஷன்ஸை நீங்கள் விட்டுறாதீங்க. அது உங்களோட டாக்டர்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் அவங்க எப்போ சொல்கிறாங்களோ அப்போ தான் நீங்கள் அதை சேஞ்ச் பண்ண முடியும். இதை வந்து நீங்கள் பேரலாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஏதாவது டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, உங்களுக்கு வருது அப்படின்னும் போது நீங்கள் உங்களோட டாக்டர்கிட்ட கேட்டுட்டு மறுபடியும் செக் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களோட மெடிக்கேஷன்ஸை வந்து கம்மி பண்ணுறதோ இல்லை நிறுத்துறதோ அது வந்து உங்களோட டாக்டர்ஸ் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுவாங்கங்க. ஸோ முத்திரைகளை நல்லா பாருங்கள், முத்திரைகளை பண்ணுங்கள், உங்களோட வாழ்வியலை சிறப்பாக்குங்க. நம்ம வந்து சந்தோஷமாக வாழுவோம், ஆரோக்கியமாக வாழுவோம், நம்ம கூட இருக்கிறவங்களையும் ஆரோக்கியமாக வாழ வைப்போம், சந்தோஷமாக இருப்போம். நன்றி, வணக்கம்.